நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். நாயகன் முப்பத்தி மூன்று. என்னடி புஷ்டி, இன்னும் புடவையை கட்டாமல் உட்காந்துருக்க? எழுந்து நில்லு, நான் உதவி பண்ணுறேன். என்னால் முடியல மொழி, ரொம்ப இடுப்பு வலிக்குது, சரியாக தூக்கமும் இல்லை. நாள் ஆக ஆக எப்போ பிரசவம் ஆகும்னு இருக்கு. மூச்சு வாங்குது, நெஞ்செரிச்சல் எவ்வளோ தெரியுமா? இதில் கால் வேற நீர் கோர்த்து வீக்கம் வேற. இன்னும் ஒரு மாசம்டா, அப்புறம் நான் இருக்கேன் உன்னோட. நீ நல்லா ரெஸ்ட் எடு. என்னப்பா சொல்கிறீங்க? யாலி கேட்க, ஒன்றரை மாதம் லீவ் கேட்டிருக்கேன். அதே சொல்ல, என்ன ஒன்றரை மாசமா? மொழி எப்படி? எனக்கு பயமாக இருக்கு, என்னால் அங்கே இருக்கவே முடியல. போன வாரம் சூடு பிடிச்சு வலி வந்ததே, அப்பா அவசரமாக டாக்ஸி சொல்லி நீ நடக்க முடியாமல் நடந்து எவ்வளோ கஷ்டம். நான் இருந்திருந்தா நம்ம காரில் நானே உன்னை தூக்கிட்டு போயிருப்பேன். எல்லாரும் பயந்து போயிட்டாங்க. மூணு உயிர் சாலி, மூணும் என் உயிர்டி. அதுக்கு முன்னாடி எனக்கு வேலை ஒன்றும் பெருசு இல்லை. அதுவும் இல்லாமல் என் டீம் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. வேலையும் பார்ப்பேன், உன்னையும் பார்ப்பேன். ஐயா ஜாலி, அப்போ என் கூடவே இருப்பீங்க தானே மொழி? உம்மா. யாலி உற்சாகமாய் சிரித்து முத்தம் வைக்க, இப்படி சட்டுன்னு முத்தம்லாம் தராத புஷ்டி, நீ வேற அழகு கூடிக்கிட்டே போற, என்னால் தான் முடியல. அதி பாவமாக சொல்லவும், இன்னும் ஏதாவது பெருசாக சர்ப்ரைஸ் தந்தா இன்னொரு முத்தம் தரலாம், அதுவும் லிப்லாக். அப்போ இதை வாங்கு. யாலி அவன் கையை பார்க்க, அதி கையில் மூன்று புத்தகம். அதில் அவளின் பெயர். அவளுடைய மூன்று கதையும் புத்தகமாக வெளிவந்திருந்தது. மொழி, ஏன் ஏன் கதையா? எப்படிப்பா? எல்லாம் மீளி அண்ணா உதவிதான். அவரோட சேர்ந்து லாஜிக் மீறல்கள் எல்லாம் சரி பண்ணி அவர் புக் போடுற இடத்துல அவரோட சிபாரிசை வச்சு புக் பப்ளிஷ் பண்ணேன். அண்ணா நிறைய உதவி இருக்கார். என் பொண்டாட்டி வேலையை விட்டா எனக்காக நான் அவளை ரைட்டராக்க முயற்சி பண்ணேன். நம்ம குழந்தை பிறக்கும்போது நீ ரைட்டராகி இருக்கணும், அதான் என் ஆசை. உன் எழுத்து தான் சாலி இது. முகசுழிப்பு இல்லாமல் வார்த்தை மாற்றி இருக்கோம், அவ்வளோதான். இன்னையிலிருந்து விற்பனைக்கு வருது ரைட்டர் மேடம். அதி சொல்லவும் யாலி இதழ் அவன் இதழ்களை சிறையெடுத்து கொண்டது. இதைவிட சிறந்த பரிசை இனி அவளுக்கு யார் தந்துவிடப் போகிறார்கள்? ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மொழி, thanks. நான் ரொம்ப லக்கி. எல்லா பொண்ணும் எதிர்பார்க்கிற புருஷன் நீங்க, the best. எல்லா ஆம்பளையும் பெஸ்ட்டு தான் சாலி. சிலருக்கு வெளிப்படுத்த தெரியும், சிலருக்கு தெரியாது. சொன்னாதான் இல்லை செய்தாதான் காதலா? வேலைக்கு போகாதன்னு சொல்றதும் காதல் தான், பிடிச்சது வாங்கி தர்றதும் காதல் தான். சர்ப்ரைஸ் எல்லாம் எல்லாராலையும் செய்ய முடியாது. மௌனமா இருந்து செய்வாங்க. ஓடி ஓடி வேலை பார்த்தாலே காதல் தான். தனக்கு கூட கல்யாண நாளுக்கு ட்ரெஸ் எடுத்திருக்க மாட்டாங்க, ஆனா பொண்டாட்டிக்கு புடவை எடுத்து தந்திருப்பாங்க. கல்யாணமான ஆணோட வாழ்க்கை ரொம்ப இறுக்கமானது சாலி. தான் கையில் ஒரு பொண்ணை கொடுத்துருக்காங்க, அவளுக்கு எல்லாமே அவன்தான் தரணும். உறவை விட்டு விலகாம எல்லா குறையும் தாங்கிறது காதல் தான். அவளுக்கு இதுதான் பிடிக்கும் பிடிக்காது எல்லாம் தெரியும்.
இதெல்லாம் விடு, பிடிக்காத பொண்ணா இருந்தாலும் வீட்டுக்காக கல்யாணம் பண்ணி இஷ்டம் இல்லாமல் கடமைக்கு வாழ்ந்திருந்தாலும் ஒரு குழந்தை உருவானதும் ஆணுக்கு இயல்பாவே காதல் வந்துடும். அதுதான் ஆண். தனக்காக அவ துடிக்கிறான்னு மனசு மாறிடும், காதல் வந்துடும். என்னை பொறுத்தவரையில எல்லா வீட்டிலையும் நாயகன் உண்டு, நாயகனை புரியாத நாயகிகளும் உண்டு. புரிதல் இருந்தா எல்லாரும் லக்கி தான். அதி சொல்ல யாலி புன்னகை முகமாக பார்த்திருந்தாள். என்னடா கதை பேசிட்டு இருக்கீங்க? யாலி புடவை கட்டுமா? இவன் இருக்கான்னு யாரும் உள்ள வராம இருக்காங்க. டேய் வாடா வெளியே. கவி சொல்ல, நானும் உதவி செய்யதாமா வந்தேன். அதி சொல்லவும் கவி சிரித்துவிட்டு வெளியே சென்றுவிட அதி அவளுக்கு புடவை கட்ட உதவி செய்தான். அவளின் புடவைக்கு குனிந்து அமர்ந்து மடிப்பு வைத்தவனை பார்த்தவளோ சிரித்து விட்டாள். காலம் பூரா என் புடவைக்கு மடிப்பு பிடிக்கணுமான்னு கேட்ட அதியன் அருள்மொழியை யாரும் பார்த்தீங்களா? யாலி கேட்கவும் அதி நிமிர்ந்து பார்த்து சிரித்தான். போடி, என் பசங்களுக்காக செய்கிறேன், உனக்கு நீ தான் வச்சுக்கணும். ஓ அப்படியா விஷயம், பார்த்துக்கிறேன். ஓ நல்லா பாரு, நான் உன் மாமா உனக்கு தான். கல்யாணம் ஆனப்போ நீங்கள் சரியான பிடிவாதம், எல்லாமே உங்கள் இஷ்டம், ரொம்ப அதிகாரம்னு நிறைய நினச்சிருக்கேன். ஆனால் நீங்கள் ஒரு குழந்தை பையன், அக்கறையான நண்பன், அன்பான காதலன், என் கைக்குள்ளே அடங்கி போகிற புருஷன். யாலி சொல்ல, இன்னும் ஒன்று இருக்கே புஷ்டி, இந்த எழுத்தாளினியோட தீவிர வாசகன், இந்த எழுத்தாளினியே வாசிக்கிற வாசகனும் கூட. அதி கூற, போதும் போதும் உங்கள் ரொமான்ஸ், நான் கிளம்பணும். சரி நீ ரெடியாகிட்டு வா, நான் வெளியே போகிறேன். யாலி தயாராகி வர இனிதே வளைகாப்பு விழா நடைபெற்றது. ஒரு மாதம் முடிந்திருந்தது. யாலிக்கு சுகப்பிரசவம் என்று சொல்லியிருக்க இன்னும் நான்கு நாளில் நாள் கொடுத்து இருந்தனர். யாலி கொஞ்சம் பயத்தில் இருந்தாள். முதல் பிரசவம் அல்லவா, மனம் கண்டதை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தது. வீட்டில் அனைவரும் கிளம்பிக் கொண்டிருக்க அதி விடுமுறை எடுத்துக்கொண்டு வேலையிலிருந்து வந்திருந்தான். சாலிமா, ஹாஸ்பிட்டல் போலாமா? லீவ் தானே, என்னோட தான் இருக்கணும் இனி, சரியா? சாலி, பயமா இருக்கா? டேய் என்ன பாரேன், சுகப்பிரசவம் அப்போ மட்டும்தான் வலி, அப்புறம் சரியாகிடும். ஆப்ரேஷன்னு போனால் இப்போ நல்லா இருக்கும், அப்புறம் காலத்துக்கும் கஷ்டம். நம்மளே நம்ம உடம்ப கத்தி போட்டு கிழிக்கணுமா? இயற்கையாக வலி வந்து நடக்கிறது தான் பிரசவம். அந்த கருணையை வரத்தை நமக்கு கடவுள் தந்திருக்கார் சாலிமா. எல்லாம் நல்லதாக நடக்கும். எனக்கு தெரியும், நான் என்ன சொன்னாலும் தைரியமாக இருக்க வேண்டியது நீ தான். நம்ம குழந்தைங்க உன்னை காயப்படுத்தி கஷ்டப்படுத்த மாட்டாங்கம்மா, பயம் விட்டு கிளம்பு. அதி சொல்ல, தெரியாத ஒன்று, முதல் முறை, ரெண்டு குழந்தையும் நானும் நல்லபடி உங்ககிட்ட வரணும். கொஞ்சம் படபடப்பும் இருக்கு. என் தைரியம் நீங்கள் தான். என்னோட இருங்க மொழி. உன்னோட தான் இருப்பேன். பிரசவம் அப்போது உள்ளே இருக்க பெர்மிஷன் கேட்டிருக்கேன். ஓகே சொன்னால் நீயும் நானும் ஒன்றாவே இருப்போம். இப்போ நைட்டி மாற்றி விடுறேன் வா. யாலி ஹாஸ்பிட்டலில் சேர்ந்திருந்தாள். அதி அடிக்கடி கோவில் சென்று வந்தான். அவளுக்கு தைரியம் சொல்ல இங்கு அதி உண்டு. அவனுக்கு சொல்லதான் யாரும் இல்லை. நாள் நெருங்க நெருங்க யாலி கொஞ்சம் தைரியமாகியிருந்தாள். ஆனால் அவனோ பயந்து கொண்டிருந்தான். அவன் முகத்தின் மாறுதல் பார்த்து சிவனேசன் தைரியம் சொல்ல ஆரம்பித்திருந்தார். அவள் முன்னே சிரித்து அறை விட்டு வெளியே வந்து பயந்து கொண்டிருந்தான். பிரசவ நாள் இரவு பதினொன்று முப்பதுக்கு வலி பிடித்து கொண்டது. யாலி அழ ஆரம்பிக்க அதியனும் அழ ஆரம்பித்திருந்தான். அவனை அவளோடு இருக்க அனுமதி கொடுத்திருக்க உள்ளே சென்றவன் நடுங்கிவிட்டான். அவளின் போராட்டம் பார்க்க முடியவில்லை. கைகளை இறுக்கி பிடித்து கொண்டு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தான். யாலி பெருங்குரல் எடுத்து கத்த இவனும் அழுதுவிட்டான். அவளின் அலறல் அதிகமாக குழந்தை வெளியே வந்திருந்தது. நலமுடன் சாயாலி குழந்தை பெற்றிருக்க குழந்தை முகம் பார்த்ததும் அதிமுகத்தில் நிம்மதி. இரு குழந்தையும் ஆண். அதியை வெளியே அனுப்ப அவள் நெற்றியில் முத்தம் வைத்து அறை விட்டு வந்தவன் கவி கையை பிடித்து அழுதுவிட்டான். ஒன்றும் இல்லடா, அழாத. என்ன குழந்தைடா? கவி கேட்க, ரெண்டு ஆண் குழந்தம்மா. யாலி நல்லா இருக்கா, ரொம்ப துடிச்சு போயிட்டாமா, ரொம்ப வலிச்சிருக்கும் போல அதி அழுகையோடு சொல்ல, ஒன்றும் இல்லைப்பா, அதான் நம்ம இருக்கோம்ல, இனி எல்லாம் சரியாகிடும், நல்லா பார்த்துப்போம் பிரபா கூறியிருந்தார். சிவனேசன் சுசி இருவரும் கோவிலில் ஆராதனை முடித்து வந்தனர். அதன்பின் அனைவருக்கும் இந்த இன்பச் செய்தியை சொல்லியிருந்தனர். அதியின் நட்பு கூட்டம் காத்திருந்த செய்தி வந்ததும் ஹாஸ்பிட்டலில் கூடியிருந்தனர். ராகவ் தோளில் சாய்ந்து அழுதிருந்தான் அதி. அவனுக்கு இருந்த மன அழுத்தம் எல்லாம் போக சுபாஷ், சர்வா என்று இருவரும் கிண்டல் செய்ய அதிமுகத்தில் சிரிப்பு வந்திருந்தது. அத்தியாயம் முப்பத்தி மூன்று நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.